மதுரையில் பல்வேறு அரசு அலுவலகங்களில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டம். டெல்லி ஃபரிதாபாத்தில் நடைபெற்ற அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தின் தேசிய செயற்குழு முடிவின்படி மத்திய அரசு அறிவித்துள்ள 8வது ஊதிய குழுவை உடனடியாக அமைத்து செயல்படுத்திட வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி நாடு முழுவதும் அனைத்து அலுவலகங்களிலும் உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றது. அதன்படி சங்கத்தின் மேற்கு வட்டக்கிளை சார்பாக புள்ளியியல் துறை அலுவலகம், தொழிலாளர் நலத்துறை அலுவலகம் ஆகிய இடங்களிலும், வடக்கு வட்டக்கிளை சார்பாக வனத்துறை அலுவலகத்திலும், கிழக்கு வட்டக்கிளை சார்பாக மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்திலும், தெற்கு வட்டக்கிளை சார்பாக நகர ஆரம்ப சுகாதார நிலையத்திலும் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டங்களில் மாநில செயலாளர் நீதிராஜா, மாவட்ட தலைவர் தமிழ், மாவட்ட செயலாளர் சந்திரபோஸ், மாவட்ட இணைச் செயலாளர் சுஜாதா, மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா, வடக்கு வட்டக்கிளை தலைவர் மணிமாறன், கிழக்கு வட்டக்கிளை செயலாளர் சிவகுருமன், மேற்கு வட்டக்கிளை செயலாளர் ராஜா, மேற்கு வட்டக்கிளை தலைவர் நடராஜன், திருமங்கலம் வட்டக்கிளை செயலாளர் மருதுபாண்டியன், வடக்கு வட்டக்கிளை பொருளாளர் பிரதீப், வட்டக்கிளை தலைவர் பஞ்சவர்ணம், வட்டக்கிளை செயலாளர் பிரேமலதா, துரைக்கண்ணன், குணாலன், சிவபாலன், செல்வபாண்டி, அறிவழகன், செந்தில் பாண்டியன், முருகன், அர்ஜுன்குமார், நாகலட்சுமி உள்ளிட்ட மாநில, மாவட்ட, வட்டக்கிளை நிர்வாகிகள், தோழமை சங்க, துறை சங்க நிர்வாகிகள் மற்றும் முன்னணி ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனம் வெல்லட்டும் வெல்லட்டும். இந்தியா முழுவதும் ஆர்ப்பாட்டம், வட்ட கிளைகளில் ஆர்ப்பாட்டம். எட்டாவது ஊதிய குழுவை அமல்படுத்த கோரி ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கான ஊதிய மாற்றத்திற்கான குழுவை அறிவிப்பு கடந்த ஜனவரி மாதம் அறிவித்தாலும் கடந்த 8 மாதங்களாக அதற்கான அமல்படுத்தும் நிலையில் அதற்கான தலைவர், உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழுவை அமைக்காமல் வெறும் வெற்று அறிவிப்போடு இருப்பதை கண்டித்து அகில இந்திய மாநில அரசு ஊழியர் சம்மேளனத்தின் மாநில அகில இந்திய செயற்குழு முடிவின் அடிப்படையில் இன்று காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து அரசு அலுவலகங்கள் முன்பாக உணவு இடைவேளை ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உடனடியாக ஒன்றிய அரசு ஊழியர்களுக்கான அந்த ஊதிய மாற்றத்திற்கான குழுவை அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் ஊதிய குழுவையும் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். கா. நீதிராஜா, மாநில செயலாளர், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.